மிகுந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற மனநிறைவோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்றேன். நம்முடைய தோழர்கள் நம்முடைய பகுதியிலே மரங்களை விதை விதைத்து மரங்களை நட்டு அதன் மூலமாக நம்முடைய பகுதியுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற பணியை துவங்கிய நேரத்தில் சிறப்பு அழைப்பாளராக என்னை அழைத்து நம்முடைய குமிழியம் கிராமத்தில் அந்த பணியை துவக்கினார்கள். இன்றைக்கு அது ஒரு மிகப்பெரிய அமைப்பாக உருவெடுத்து இருபதாயிரம் பனை விதைகளை நடுகின்ற ஒரு மிக சிறந்த நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. எதிர்காலத்தில் சுற்றுச்சூழல் என்பதுதான் மிகவும் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்கின்ற அளவிற்கு உலகம் அதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதற்காக உலகளவிலே பல்வேறு மாநாடுகள் நடத்தப்படுகிறது. உலக நாடுகள் பங்கேற்று எந்த விதத்தில் நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம், அதற்கு என்ன நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்கின்ற செய்தி குறித்து விவாதிக்கின்ற சூழலை நாம் பார்த்து வருகிறோம். நம்முடைய மாநிலத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் காடுகளுடைய பரப்பை ஏற்கனவே இருப்பதை விட இன்னும் பத்து சதவீதம் கூடுதலாக விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு பல்வேறு துறைகள் மூலமாக காடுகளுடைய பரப்பை விரிவாக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று நான் துறைக்கு அமைச்சராக இருக்கின்ற இந்த போக்குவரத்து துறையின் மூலமாக சென்னையிலே சமீபத்தில் மின்சார பேருந்துகள் விடப்பட்டதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஏற்கனவே இயங்குகின்ற டீசல் பேருந்துகளுடைய அந்த புகையிலிருந்து வருகின்ற மாசு காரணமாக காற்று மாசுபடுவதை மாற்றியமைப்பதற்கு தான் மின்சார பேருந்துகளை பயன்படுத்துவதற்கு உலகளவிலே எடுக்கப்படுகின்ற அந்த முயற்சியில் ஒரு பங்காக நம்முடைய தமிழ்நாட்டிலும் முதலில் சென்னையில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணியை துவங்கியிருக்கிறார்கள். டெல்லியில் பார்த்தோம்னா வருடத்திற்கு ஒரு நான்கு ஐந்து முறை காற்று மாசு அதிகமாக படுகிறது அந்த நேரம் என்று அறிவிப்பு அரசே வெளியிடும். அறிவிப்பு வெளியிட்டு அங்கே இருக்கின்ற வாகனங்களில் டீசல் வாகனங்களில் ஐம்பது சதவீத வாகனங்கள் தான் ஒரு நாளைக்கு இயங்கலாம், இன்னொரு நாளைக்கு மீதி ஐம்பது சதவீத வாகனங்கள்.